அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுமே மகா சிவராத்திரி விழா ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் தான். இந்த ஆண்டு இந்த சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாளில் பக்தர்கள் ஏராளமானவங்க சிவன் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்வாங்க. சிவன் தன்னுடைய பக்தர்கள் அனைவரையும் நேசித்தாலும் சில ராசிக்காரங்க மீது அவருக்கு விசேஷ பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அதாவது 12 ராசிகளில் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு சில மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, அந்த சிவ யோகம் கூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா 300 வருடங்களுக்கு பிறகு இந்த சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது ஒரு சில நேரங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அபூர்வமான சிவராத்திரியாக கூட இந்த சிவராத்திரி பார்க்கப்படுது. அதனால் இங்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோட ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி அப்படின்னு 5 சிறப்பு சேர்ந்து வரக்கூடிய நாளாக சொல்றதால இந்த சிவராத்திரியில எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு பிடித்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் முதலாவதாக சொல்கிறாங்க. இதுவே மேஷராசிக்காரர்களுக்கு மிக பெரும் பாக்கியம்தான். நீங்கள் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி விழா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதாவது நீங்கள் யாரையாவது விரும்புனீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த இந்த மகா சிவராத்திரியினால் பயன்படுத்திக்கலாம் என்றும், இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யலாம், கண்டிப்பாக அது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் பரிகாரமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த நாளில் சிவாஷ்டக பாராயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும் என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி விழா ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னும், இந்த நேரத்தில் மகிழ்ச்சி உங்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுது. மற்றும் உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். திருமணத்துக்கு தகுதியானவங்க திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்ற காலகட்டம் இனிமேல் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதே போல் மகா சிவராத்திரி நாளில் பரிகாரம் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு வெள்ளை நிற ஆக் மலர்களை அர்ச்சனை செய்வது மிகவும் மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வெள்ளை நிற மலர்களை சிவபெருமானுக்கு பரிகாரமாக கொடுத்துவாங்க. அபிஷேகமோ அல்லது நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியில் உள்ளவங்களுக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இனிமையான வாழ்வு தொடக்கம் ஆக போகிறது அப்படின்னும், உங்களுடைய உறவு பற்றி உங்கள் பெற்றோர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காதலில் கூட வெற்றி பெறுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மத ஸ்தலத்துக்கு செல்வது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தை குடும்பத்தோடு செலவிட்டீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்கள் சிவலிங்கத்தின் மீது 7 மணம் கொண்ட வெள்ளை பூக்களை அர்ச்சனை செய்யலாம். இது தவிர சிவ சாலிசா பாராயணம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னை பார்வதி மற்றும் சிவபெருமானின் அருள் பெறுவாங்க. இந்த நேரத்தில் உங்களது கெட்டுப்போன வேலைகள் செய்ய தொடங்கலாம். இந்த நேரத்தில் வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் எண்ணம் இருந்தால் விரைவிலேயே அது நிறைவேறும். கும்பராசிக்காரர்களுடைய பொருளாதார நிலை மேம்படும், கவலைகள் தீரும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்தின் மீது அபராஜிதா மலர்களை தூவி பூஜை செய்யலாம். இந்த தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இப்படி கும்பம் ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுக்கு மேஷ ராசிக்காரர்கள் பிடித்த ராசிக்காரர்கள் என்றும், அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், கும்பம் ராசிக்காரர்கள் இவர்களெல்லாம் இந்த சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் வரும். ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய விரத நாட்களில் மிகவும் முக்கியமானது இந்த மகா சிவராத்திரி. சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த நாள். அதிலும் குறிப்பிட்டு இந்த ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவும் அபூர்வமானதாகவும் 300 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அற்புதமான நாளில் அரிதான 4 யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 4 யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இதனால் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இது மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. மிகவும் அரிதான இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் வெற்றி நிச்சயம், செல்வ செழிப்பு குறையாமல் இருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது சிவனை வழிபடுவதற்கு உரிய நாளாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அபூர்வமான வரக்கூடிய இந்த சிவராத்திரி என்பதால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வேண்டிய வரங்கள் பெற அனைவரும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். மகா சிவராத்திரி நாளில் அப்படி என்ன அற்புத யோகங்கள் ஒன்று கூடுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிட கணிப்பின்படி இந்த மகா சிவராத்திரி 300 ஆண்டுகளுக்கு பிறகு சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என 5 விதமான சிறப்புகள் ஒன்று கூடுது. இதனால் தொழில் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், மகிழ்ச்சி உண்டாகும் மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை ஒருவருக்கு கிடைக்கிறதுக்கு அருள் செய்யக்கூடிய முக்கியமான நாளாக இந்த சுக்கிரவார பிரதோஷ நாள் பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் சர்வார்த்த சித்தி யோகம் அப்படிங்கிறது ஒருவருடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியது. அதே போல் சிவ யோகம் என்பது தியானம், மந்திர ஜபம் ஆகியவற்றை கைகூட வைக்கக்கூடிய யோகம். மகா சிவராத்திரி அந்த நாள் முழுவதுமே சிவ யோகம் ஒன்று யோகம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சர்வார்த்தி சித்தி யோகம் மகா சிவராத்திரி அன்று காலை 6:38 மணி முதல் 10:41 மணி வரைக்கும் இருக்கும். குறிப்பிட்ட அதி அற்புதமான இந்த யோகங்கள் ஒன்று கூடும் நாளில் பக்தியோடு சிவனுக்கு விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்வது 2 மடங்கு பலனை கொடுக்கும். சிவயோக நேரத்தில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பானது என்று கூட சொல்லலாம். இது சிவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று தருவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் நிறைவோடு இருக்க செய்யும். அதே போல் சித்தி யோகம் என்பது விநாயக பெருமானுக்கு உரிதானது. அவரை தடைகள் அனைத்தையும் விளக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சித்த யோக நேரத்தில் விநாயக பெருமானை வழிபட்டால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றியே கிடைக்கும். இந்த நேரத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஸ்ரவண நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்கு உரியது. ஸ்ரவண நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அது மங்களகரமானதாக முடியும். இந்த நாளில் சனி பகவானையும் அவருடைய குருவான சிவபெருமானையும் வழிபடுவதும், புதிய தொழில் அல்லது காரியங்களை துவங்குவதும், பொருட்கள் வாங்குவது ஆகியவை மிகவும் மங்களகரமானதாகவும் இருக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு அனைத்து விதமான நவகிரக தோஷங்கள் நீங்கும் என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷ சுக்கிர பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரியோடு இந்த சுக்கிரவார பிரதோஷமும் இணைந்து வருது. இந்த நாளில் சிவனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா எப்படிப்பட்ட துன்பமும் பிரச்சனையும் இருந்தாலும் கூட விலகி ஓடும். வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா தொழில் மட்டும் வேலையில் தொழில் நம்ம வேலையில் வெற்றி மேலே வெற்றி குவியும். சிவன் மற்றும் பார்வதி இருவரையும் வணங்குவதால் குடும்பத்தில் செல்வ செழிப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் இனிமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
இப்படி இந்த சிவராத்திரி ரொம்பவே அற்புதமான சிவராத்திரியாக பார்க்கப்படுது. நீங்களும் இந்த சிவராத்திரியில் இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் நல்லதொரு பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக இந்த மகா சிவராத்திரி 2024 மிகவும் சிறப்பு பெறுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா சிவராத்திரியான 2024ஆம் ஆண்டுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.